ஐயா, முன்ஜென்மம் மறுஜென்மம் இருக்குங்களா?
அதாவது பெரியோர்கள் சொல்லியிருக்கிறபடி, வேதங்களில் சொல்லியிருக்கிறபடியும் வேதங்களை உணர்ந்த ஞானிகள் சொல்லியிருக்கிறபடியும் முன்ஜென்மம் மறுஜென்மம் இருக்குதுன்னு முடிவு பண்ணுறோம். ஆனாலும் மற்றவங்க சொல்கிறத நான் கேட்க மாட்டேங்கிற கருத்து உலகத்தில் நிறைய இருக்குது. ப்ரூஃப் வேணும்னு கேட்பாங்க. இதுக்கு வேதங்கள் சொல்கிறதையும் கேட்கல, வேத நிபுணர்கள் சொன்னதையும் யோகிகள் சொன்னதையும் கேட்கல அப்படின்னா அவரவர் தான் அனுபவிச்சு தீர்க்கணும். இப்போ அவரவர் கண்டுக்கணும் அப்படின்னா, இப்போ முன்ஜென்மம் எடுக்கிறது எதுக்கு? உடலுக்கான்னு பார்த்தீங்கன்னா அல்ல. இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. இப்போ நான் குழந்தையா இருக்கிற ஒவ்வொருத்தரும் குழந்தையா இருக்கிற போது பஞ்சபூதங்களான உறுப்புகள் அமைஞ்சிருச்சு, பஞ்சேந்திரியங்களோடு அமைஞ்சிருச்சு. இது உண்ணக்கூடிய உணவின் மூலமாக அந்த உடல் புதுப்பிச்சுட்டே வந்து புதுமையான புது உடலாக இருக்குது. ஆக இந்த உடல் புது உடல். இந்த உயிரோ, நமக்குள்ள இருக்கிற உயிரோ, அது எங்கும் இருக்கிற உயிர், எல்லோரிடத்திலும் எங்கும் இடைவிடாத இருக்கிற நிறைந்திருக்கிறது உயிர். அப்போ இடையில இருக்கிற மனம்தான் இந்த உடலாயும் இந்த உடலில் இருக்கிற உயிரையும் நிலைப்படுத்தும் ஒரு மூலமாக, இது நிலைப்படுத்துவதற்கான மூல காரணமாக இருக்குது. மனசு தான் காரணம், மூல காரணம். அப்போ நீங்கள் மனதை தெரிந்து கொள்கிற போது மனதனுடைய ஆழத்துக்கு போனீங்கன்னா, மனதனுடைய எண்ணங்களுடைய ஆழத்துக்கு போகும்போது முந்தைய பிறவிகளினுடைய பதிவுகள் இருக்கிறத நல்லா உணரலாம். இது பெற்றோர்களிடத்திலிருந்து, தாய் தந்தையிடமிருந்தும் வந்திருக்கு. நீங்கள் பர்சனலாக நீங்கள் என்னெல்லாம் முந்தைய ஜென்மத்தில் அனுபவிச்சீங்களோ அதுவும் பெற்றோர்கள் மூலமாக வரக்கூடியது, இரண்டும் ஒரு சேர இணையிறதை நீங்கள் நல்லா பார்க்கலாம். இது உங்களுடைய தவத்தில் தான் பார்க்க முடியும். இப்படி நீங்கள் உங்களுடைய மனதை ஆய்வு பண்ணுறதன் மூலமாக முந்தைய ஜென்மத்தையும் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் மனதை நல்லா ஆய்வு பண்ணி மனதை இல்லாமல் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஜென்மம் இல்லை. அப்படி மனதை இருக்கிற மாதிரி வச்சுட்டிங்கன்னா அந்த மனதினுடைய எண்ணத்தினுடைய இருப்புக்கு தகுந்த மறு ஜென்மமும் வருங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கலாம்.